ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட இந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் கேட்டீங்க, எப்படி இப்படி செகண்ட் ஒய்ஃபாக மேரேஜ் பண்ண போகிறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, எப்படிக்கா வீட்டில் இருந்து ஒரு தைரியமாக கிளம்பி வந்து நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த அந்த தருணம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு பண்ணிங்கன்னா என்னை மாதிரி லைஃப் லாங் நீங்கள் கஷ்டத்தான் படுவீங்க. அதை பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு தெளிவான விளக்கமாக தான் இருக்கும். வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு என் லைஃப்பை வந்து நான் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையும் சொன்னாலும் அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது அப்படின்றதையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ 12வது முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மாமா வந்து உன்னை இல்லாமல் என்னால் வாழ முடியாது, நான் உங்கள் அக்கா கூடலாம் வாழ மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு ரொம்ப தொடர்ச்சியாக வந்து அக்கா கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை இருக்குது அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டு என்னை பார்க்கறதுக்காக இவர் வந்து செஞ்சுக்கு வந்துடுவார். சென்னையிலேருந்து செஞ்சு வர்றது ரொம்பவே லாங்கு. ஸோ டெய்லி வந்துடுவார் தினசரி. அதுக்கப்புறம் ஒரு பட்சத்தில் வந்து நான் 12th leave இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லவே எனக்கும் வந்து ரொம்ப எப்படி சொல்ல, மாமா தான் இனிமேல் நமக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. மொதல் வாட்டி நான் வீட்டிலேருந்து வரும்போது சொந்த பந்தம் எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் என்னை திட்டி அடித்து இந்த தலையில் தண்ணி ஊற்றுறது, நான் அதை பற்றி இன்னொரு வீடியோன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் நடந்து கொஞ்சம் நான் வந்து தெளிவாயிட்டேன், இந்த லைஃப்குள்ளே போகக்கூடாது, இனிமேல் நமக்கு எஜுகேஷன் ஒன்று இருக்குது, படித்து நம்ம வந்து மேரேஜ் மட்டும் தான் லைஃப் இல்லை, இன்னொரு பார்ட்ஸ் ஆஃப் லைஃப் இருக்குது, நம்ம அதை சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். விட்ட உடனே திரும்ப திரும்ப இவர் எல்லாமே தொடர்ச்சியாக என்னை வந்து எல்லாமே வந்து ஒரு அன்பாக இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக காட்டவே எனக்கு அந்த டீனேஜில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 12th கரெக்டாக லீவில் வந்து வீட்டில் இருந்து என்ன பண்ணேன்னா, சாமி கிட்ட போயிட்டு குலுக்கல் சீட்டு இருக்கும் பார்த்தீங்களா, சீட்டில் வந்து போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதுறேன் சாமி கிட்ட. அம்மா வீடு, அம்மா வீட்லேயே இருக்கணும், மாமா கூட போயிடணும் அப்படின்னு ரெண்டு சீட்டில் எழுதி சாமி கிட்ட குலுக்கி குலுக்கி போடுற ஃப்ரெண்ட்ஸ். 5 வாட்டி எடுக்கிறேன், 5 வாட்டியுமே மாமாட்ட போயிடணும், மாமாட்ட போயிடணும். கண்ணை மூடின்னு தான் எடுக்கிறேன் சீட்டை, மாமாட்ட போ மாமாட்ட போ இப்படியே வருதா. எனக்கே ஒன்றுமே புரியல. ஒரு வேளை சாமியே வந்து நான் ரொம்ப சாமியெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப நம்பிக்கையாக இந்த பஜனை பாடுறது அந்த மாதிரிலாம் வந்து கோயிலுக்கெல்லாம் போவேன், ரொம்ப பக்தியாக இருப்பேன். அந்த மாதிரிலாம் இருந்து இருந்து இந்த சாமி தான் அந்த சாமி தான் அப்படிலாம் வேறு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லா கடவுளையுமே கும்பிடுவேன். ஏன்னா ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்தது Saint Michael school, Christian school. ஃபுல்லாகவே வந்து ப்ரேயர் பண்ணுறது, பைபிள் படிக்கிறது அந்த மாதிரி. வீட்டுக்கு வந்தால் இந்துஸ், அப்புறம் நிறைய எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சொன்ன எல்லா சாமியும் எல்லா கடவுளையும் கும்பிடுவேன். நான் போயிட்டு எங்கள் ஸ்கூலுக்கு இதுக்காக ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு சர்ச் வாசலில் போயிட்டு அங்கேயும் குலுக்கல் சீட்டு குலுக்கி பார்க்குறேன். அங்கேயுமே வந்து மாமா கூட போயிடு அப்படின்னு சொல்லி, இதுதான் நம்ம வாழ்க்கை போல், நம்ம இப்படி தான் வாழணும் போலன்னு அந்த வயசில் என்னவோ இப்போ இன்னைக்கு நினச்சி பார்த்தா எனக்கு அது அப்படியே ஒரு மாதிரி சில்லித்தனமாக தெரியுது. இன்னொன்று ஒரு அறிவில்லாத வேலையை செஞ்சுட்டோமே அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சு பார்த்து ரொம்ப அழுதுருக்கேன். அப்போ வந்து குலுக்கல் சீட்டு போட்ட உடனே வந்துருச்சு. வந்த உடனே நான் என்ன பண்ணேன், நான் பண்ண இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் செஞ்சதுலேயே நான் பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம், என் சர்டிஃபிகேட் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா 12th certificate வந்து அப்போல்லாம் சர்டிஃபிகேட்லாம் வந்துருச்சு. 12th 10th certificate, நான் என்னென்ன அவார்டு வாங்கினோ, சின்ன வயசுலேருந்து நான் என்னென்னலாம் வந்து சர்டிஃபிகேட் வின் பண்ணணும் மொத்தத்தையும் ஒரு பேக்கில் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வறண்டால படுத்திருந்தார். எனக்கு அப்பானா ரொம்ப உயிர். எங்கள் அப்பா வாயை திறந்து ஏதாவது சொல்லிட்டாருன்னா அதை நான் மீறவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்ன சொன்னால் கூட நான் மீறிடுவேன். ஏன்னா அம்மா வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி வளர்த்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நானே தான் நிறைய வாட்டி லைவ்ல சொல்லியிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நானாக தான் எல்லாமே வளர்ந்தேன் எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான். எங்கள் அம்மாவோட அந்த அதிக பாசம் எனக்கு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே என்னன்னு தெரியல, வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற அந்த முடிவு சட்டுன்னு எடுக்க தோணுச்சு. அன்பு வந்து அதிகமாக எனக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அப்பாட்ட மட்டும்தான் கிடைச்சிச்சு. எங்கள் அப்பானா அவ்வளோ உயிர். அப்பா படுத்துட்டு இருக்காரா, இனிமேல் நம்ம அப்பாவை பார்க்கவே முடியாதா அப்படின்னு ஒரு சைடு வந்து நம்ம சொந்த மாமா தானே, நம்ம அப்பாலாம் நம்மகிட்ட பேசிடுவாருப்பா அப்படின்னு ரொம்ப எப்படி சொல்றது, அந்த உறவெல்லாம் நான் வந்து ரொம்ப இதுவாக நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சீக்கிரம் பேசிடுவாங்கன்னு எளிமையாக நினச்சிட்டேன். ஆனால் 10 வருஷமாக என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. இப்போதான் தம்பி பிறந்து எல்லாருமே பேசினாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்பா காலை போய் தொட்டு கும்பிட்றேன். தொட்டு கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பி வரேன் நான். தொட்டு கும்பிட்டுட்டு பேக்கெல்லாம் எடுத்துட்டு எல்லாருமே முழிச்சிட்டு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ஒரு சைடு உட்காந்துருக்காங்க, எங்கள் அப்பா மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க, எங்கள் அண்ணன் உள்ளே வந்து ஏதோ படிச்சுட்டு இருக்கான். நான் பேக் எடுத்து நான் அங்கே பஸ் ஸ்டாப் வரைக்கும் போகிறேன், யாருக்குமே தெரியல. ஒன்று ஜன்னல் திறந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிடும், குழந்தை எங்கன்னு யாருமே கண்டுபிடிக்கல. கையில் ஒரு பேக் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்புறம் எனக்கு வந்து அப்பா ஒரு தப்பு பண்ணிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலேருந்து கேட்டதெல்லாம் நம்ம குழந்தை நம்ம குழந்தைன்னு ஆசையாக எல்லாமே கொடுத்துட்டாரு. பணத்தை கொடுத்து கொடுத்து பழகிட்டாரு. 500 1000 அப்படிலாம் வந்து அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு அந்த பணத்தோட அருமை தெரியல. இங்கே வந்து தான் ஒரு ரூபாய்னா என்ன கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. எப்பயுமே என்கிட்ட வந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் கையில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து சேர்த்து வைப்பேன்னா 3500 ரூபாய் இருந்துச்சு. 3500 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டு கால் பண்ண உடனே மாமா நீ வந்துரு, நான் பாதி வழியிலே வந்து பைக்கில் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு திண்டிவனத்துக்கு பஸ் பிடிச்சி போன உடனே, இல்லை இப்போ எனக்கு வேலையாக இருக்குது, அன்றைக்கி ஏதோ பிரச்சனை போல, அது எனக்கு சரியாக தெரியல, இன்றைக்கி எனக்கு வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். விட்டோடனே கோயம்பேட்டுக்கு போயிட்டு காலையில் போனேன்னா கோயம்பேட்லேயே உட்காந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாத மாதிரி அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் எனக்கு வந்து மெட்ராஸ் ரொம்ப புதுசு, அப்படியே ரொம்ப அழுவாது, யாரை பார்த்தாலும் பயமாக இருக்குது. என்ன அப்படியே எனக்கு திரும்ப நம்ம ஊருக்கே போயிடலாம், இந்நேரம் நம்ம அம்மா அப்பாலாம் நம்மளை தேடி இருந்திருப்பாங்கல்ல, ஃபோனு எதுவுமே கிடையாது கையில்.
ஒரு ரூபாய் காயில ஊர்லேருந்து கிளம்பும் போது எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஃபோன் பண்ணேன். அதோட நான் கோயம்பேட்டில் இருக்க போகிறேன் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் திண்டிவனத்தில் ஒரு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு திரும்ப கோயம்பேடு இறங்கிட்டு அந்த ஒரு ரூபாய் காயினை போட்டு இந்த மாதிரி இங்கே தான் இருக்கேன், நீ அங்கேயே வெயிட் பண்ணி நான் வந்துடுறேன் வந்துடுறேன் சொன்னார். வரவே இல்லை. எல்லா நாளும் டக்கு டக்குன்னு வர வர அன்னைக்கு வரவே ரொம்ப பயமாயிடுச்சு. பசி வேற எடுக்குது, ஒரு சைடு மயக்கம் வருது, திரும்ப வீட்டுக்கு போயிடலாமான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு போயிடணும்னு நினச்சிருந்தேன்னா வாழ்க்கை மாறி இருக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் முடிஞ்சு போனவொடனே யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல. இன்னைக்கு வந்து எனக்கு பிடிச்சவரோட நான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவருக்கும் பிடிச்ச பொண்ணு தான் நான். நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். இருந்தாலும் அக்கான்ற அந்த உறவை எவ்வளோ கொச்சப்படுத்தி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியும். அவளோட சந்தோஷமும் போச்சு, என் சந்தோஷமும் போச்சுன்ற மாதிரி வாழ்க்கையில் இருக்கும்போது தான் இதெல்லாம் அந்த ஒரு செகண்ட் மாறி இருக்கக்கூடாதா, யாராவது நமக்கு சொல்லி இந்த சினிமாலெல்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, முன்னாடி நடக்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஏதாவது நமக்கு யாராவது சொல்லியிருக்க கூடாது அப்படிலாம் நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். வேற ஏதாவது பாதை வழி போயிருக்குமான்னு. இன்னொரு விஷயம், நான் கிளம்பி வரும்போது 9வதுலேருந்து 12வது வரைக்கும் லவ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். 9, 10, 11, 12 4 வருஷமாக நிறைய ஃபோட்டோஸு அதெல்லாம் எடுத்திருக்கோமா. நம்ம இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கினா இந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க பார்த்தா நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க. ஏன்னா நான் வந்து கிராமன்றதால ரொம்ப ரொம்ப அந்த சென்சிட்டிவாக அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, ரொம்ப தைரியமாக இருக்கலாம், ஒருத்தவங்க பிடிக்கலன்னா சட்டப்படி நம்ம டிவோர்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தவங்க கூட வாழலாம் அப்படின்ற அந்த முடிவெல்லாம் இங்கே வந்து தான் தெரிஞ்சிச்சு. அப்போல்லாம் வந்து நான் ரொம்ப பயந்தேன் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். அதுக்கப்புறம் நைட்டு 11:30 வரைக்கும் கோயம்பேட்லேயே போலீஸ் வந்து என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ எந்த ஊருக்கு போகணும், எங்கே போகணும், என்ன ஏதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக போலீஸ் என்கிட்ட பேசுறதுக்கும் மாமா பின்னாடி வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் காணாமல் போன உடனே எல்லாரும் எங்கள் மாமாவை பிடிச்சி உட்கார வச்சிட்டு இருக்காங்க. நான் வீட்டை விட்டு வந்தது தெரிஞ்ச உடனே ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வீட்டில் தெரிஞ்சிருக்கு. எங்கள் அப்பா ரொம்ப அழுது அவருக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஆகிட்டு இருக்கு. எங்கள் அம்மா வந்து அப்படியே ரொம்ப மயக்க போட்டுலாம் விழுந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நிகழ்வுலாம் தெரியுமே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவரை பிடிச்சி வச்சோடனே எப்படியா இருந்தாலும் இந்த பொண்ணு தேடி இவனாண்ட தானே வரும், நம்ம இவனை பிடிச்சி வச்சிட்டோன்னா அவள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவா அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சிருந்துருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆகியும் நான் வராதால அப்புறம் மாமாட்ட கேட்டுட்டாங்க. மாமா சொல்லியிருக்காரு, நான் வர சொல்லவே இல்லை, அவள் எங்கேயா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பா, நீங்கள் போய் தேடுங்கன்னொடனே மாமாவை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு மூலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க நைட் ஆன உடனே. அதுக்கப்புறம் வேக வேகமாக பைக் எடுத்துன்னு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அவர் ஃப்ரெண்டு வீட்டில் தங்க வச்சிருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு எனக்கு அன்னைக்கு நைட்டு நான் பிறந்ததுலேருந்து அந்த மாதிரி அழுது ஃபீல் பண்ணதே இல்லை, அவ்வளோ அழுது ஃபீல் பண்ணேன் அன்றைக்கி நைட்டு. அதுக்கப்புறம் நைட்டே நான் முடிவு சொல்லிட்டேன், இது ரொம்ப பயமாக இருக்குது, என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைங்க, நான் படிக்கிறேன், படிச்சுட்டு ஒரு 2 வருஷம் கழித்து இந்த வாழ்க்கைக்கான முடிவை நான் தெளிவாக சொல்கிறேம்மா அப்பயும் நீங்கள் என் மனசில் இருந்தீங்க, இந்த வாழ்க்கை எனக்கு வந்து அப்பயும் ஏற்றுன்னு வாழணும்னு தோணுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 வருஷமும் நல்ல ஒரு அவர் உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு அந்த ஒரு விஷயத்துல தான் நான் வந்து ரொம்ப பாராட்டி இன்னைக்கு வரைக்கும் என்ன திட்டினாலும் நான் வாங்கிக்குவேன். எனக்காக படிக்க வச்சார் அந்த 2 வருஷம். எங்கள் அப்பா அம்மாக்காகவும் அவர் வெயிட் பண்ணார். எதனா ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க, நம்ம ஆசைப்பட்ட பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, பெரிய பொண்ணு வந்து டைவர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனால் அது எதுவுமே நடக்கலைன்னொன்று. இன்னொன்று, என்னையாவது கூப்பிட்டு போயிருக்கணும். என் பேரண்ட்ஸ் 2 வருஷம் கல்யாணம் பண்ணாமல் படிக்க வைக்கிறான், அப்போ நம்ம போய் எட்டி பார்த்து நம்ம குழந்தைக்கு அறிவுரை சொல்லி நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும், இதெல்லாம் தப்பு, இப்படி வாழக்கூடாதுன்னு பேரண்ட்ஸும் வரல. அப்படி இருக்க பட்சத்தில் தான் 2 வருஷமாக ஒருத்தருமே நம்ம கண்டுக்கலையே, ஒருத்தருமே போகலையே, இதுக்கப்புறம் எல்லாமே மாமா தான் அப்படின்னு நான் முடிவெடுத்து கல்யாணம் பண்ணேன். நான் இந்த பதிவு எதுக்கு உங்க கூட ஷேர் பண்ணுறேன்னா, வீட்டில் இருந்து வரும்போது கோடி வார்த்தை யோசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு நல்ல வழி தான் காட்டுவாங்க, நம்ம பேரண்ட்ஸ் தவிர வேறு யாரும் நமக்கு நல்ல வழி காட்ட மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உட்காந்து நான் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 10 ரூபாய் இல்லை 5 ரூபாய் இல்லைன்னு நான் ரொம்ப அழுகுறேன். என் அசிங்கத்தை விட்டு நான் யூடியூப்ல கோமாளி வேஷத்துல இருந்து என்னென்னவோ நடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் போடாத வேஷம் இல்லை, ஆடாத ஆட்டம் இல்லை. என்னை அசிங்க அசிங்கமாக கேட்டிருப்பாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க. எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்க ஒரே ஒரு நோக்கம், எதுனா யாருன்னா பேசிட்டு போட்டோம், என் குழந்தைங்களுக்கு ஒரு தாயாக இருக்கணும், நான் வந்து நல்லா சம்பாரித்து என் குழந்தைங்கள காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோ எண்ட்லேயும் நான் இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அது மட்டும்தான். அதனால நீங்கள் ஒரு ஜென்ரேஷனாக இருந்து லவ் மேரேஜ் பண்ணணும். எங்கள் மேரேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டான கல்யாணம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணமே பண்ணிக்க போகிறீங்க லவ் பண்ணினா, அப்பா அம்மா தவிர வேறு யாருமே நமக்கு வந்து நல்லது உலகத்தில் நினைக்கவே மாட்டாங்க. அவங்க தான் நமக்கு தெய்வம். அவங்க எப்படி வேணாலும் நம்ம வளர்த்துட்டு போட்டோம், ஆனால் அவங்க மனசில் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். என்னைக்கு போனாலும் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு பேரண்ட்ஸால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. அவங்க சம்மதத்தோடு தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க. இது மட்டும்தான் நான் வருங்கால ஜென்ரேஷனுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்களாக கல்யாணம் பண்ணிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த அளவுக்கு என்னோடய பர்சனல் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான காரணம், என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த என் குழந்தைங்க புரிஞ்சுக்கணும், வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம். என் குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டா எனக்கு போதும். அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நினைக்கிறேனே. நான் எனக்கு இதில் எந்த ஒரு பொய் சொல்லணும் அப்படின்ற நோக்கமும் எனக்கு கிடையவே கிடையாது. இதில் வந்து பொய்ன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா நான் பேசுகிற பேச்சை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், பொய்யா எதையும் சொல்லவும் முடியாது. நம்ம நடந்த விஷயத்த அப்படியே நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்படிலாம் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இது போல் நிறைய ஒரு எப்படி சொல்கிறது, நான் முட்டாள் மாதிரி எடுத்த முடிவுங்கள்லாம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அது எல்லாமே நான் கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதை மட்டுமே தான் வச்சு நான் சேனல் நடத்துவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி விளாக்ஸ் தான் நான் போடுவேன். டெய்லி நான் என்னென்ன பண்ணுறேன், எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேன், பர்ச்சேஸ் பண்ணுறேன், ஹெல்த் டிப்ஸு இல்லை பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது நம்ம சேனலில். ப்ளேலிஸ்ட் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். வெறும் ஃபேமிலி கதையை வந்து சொல்லி சொல்லிலாம் நான் வந்து சேனல் நடத்த மாட்டேன். சில முக்கியமான பதிவுகள் கண்டிப்பாக நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்படி தான் நான் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணிக்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு நான் இன்னொரு பதிவில் உங்களை பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் குழந்தைங்களுக்காக பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.